உலகில் வேகமாக அழிந்து வருகின்றவற்றுள் முக்கியமானது காடு. சமீபத்தில் அமேசான் உட்பட பல காடுகள் தீப்பற்றி எரிந்து பெரும் விவாதத்தை கிளப்பியது. மரம் நடுதல், காடுகளை உருவாக்குதல் போன்ற விஷயங்கள் முக்கிய பேசும் பொருளாக மாறி வருகின்றன. இந்நிலையில் கிளாஸ் லிட்மேன் என்ற கலைஞன் ஆஸ்திரேலியாவின் உள்ள கால்பந்து மைதானத்துக்குள் ஒரு காட்டை வடிவமைத்துள்ளார். இது எல்லோரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. 1970இல் பீட்னர் என்பவர் படத்தை ஒரு வரைபடம்தான் கிளாஸுக்கு தூண்டுதலாக இருந்திருக்கிறது. மைதானத்திற்குள் இருக்கும் காட்டில் வில்லோ, ஓக், ஆஸ்மன், மேபிள் என 300க்கும் மேற்பட்ட மரங்கள் இருக்கின்றன. உயிரியல் பூங்காவிற்கு சென்று வன விலங்குகளை பார்வையிடுவது போல காட்டையும் நாம் பார்க்க நேரலாம் என்று எச்சரிக்கும் விதமாக இந்த காட்டை உருவாக்கியிருக்கிறார் கிளாஸ். அதேபோல் சீனாவில் ஜியாங்சு மாகாணத்தில் உள்ளது டியாங்குவான் ஏரி. சுற்றுலா பயணிகளின் சொர்க்கபுரி இது. தண்ணீருக்குள் வீற்றிருக்கும் நூற்றுக்கணக்கான மரங்கள் தனி அழகுதான். தன் வண்ணமிகு இலைகள் இலையுதிர் காலத்தில் உதிர்ந்து ஏரியை இன்னும் அழகாக்கின்றன. இந்த ஏரியில் படகில் பயணம் செய்வதற்காகவே இங்கு வருகை புரிபவர்கள் இருக்கிறார்கள். பனிமூட்டத்துக்கு நடுவில் இலையுதிர் காலத்திலும் நம் மனதை கொள்ளையடிக்கிறது டியாங்குவான் ஏரி. கழுகு பார்வையில் அதிகமாக புகைப்படமாக்கப்பட்ட ஏரிகளில் இதுவும் ஒன்று. சீனாவின் பொக்கிஷம் என்றும் அழைக்கப்படுகிறது இந்த டியாங்குவான் ஏரி.